Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொகுதி மறுவரை குறித்து முதல்வர் எடுத்து வைக்கும் யுக்திகளுக்கு அது எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும் என்று பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து பகிர்ந்துக்க வந்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா சிஎம் பேசியிருக்கிறத கேட்டிருப்பீங்க நீங்க. ஏழு மாநில முதல்வர்களை ஒருங்கிணைச்சு இந்த தொகுதி மறுவரையில அவங்களையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு மத்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக வந்து அழுத்தம் கொடுப்போம், நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டோட உரிமையை மீட்கிறதுக்கு உரிய முன்னெடுப்புகளை எடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி ஏழு மாநில முதல்வர்கள் வேறு வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க இருக்காங்க, பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்களும் இருக்காங்க, அவங்களாம் எப்படி ஒத்து சரிப்பட்டு வருங்களா? அந்த முயற்சி ஒத்து வருவாங்களா?
இப்ப அழைத்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் உண்மையிலேயே நாமெல்லாம் நினைச்சு பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு தலைவருக்குரிய அனைத்து இலக்கணத்துக்கும் உரியவராக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் இருப்பது நமக்கு பெருமை. அவருடைய அனுபவமும் அவருடைய நாட்டுப்பற்றும் அவருக்கு இருக்கக்கூடிய உண்மையான மக்களுக்காக நலம் செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டினுடைய நிலைகளும் எல்லாரும் வரவேற்கிறாங்க. அவர்தான் திராவிட மாடல் அரசுன்றதுக்கு ஒரு உதாரணமா இருக்கார். அந்த திராவிட மாடல் அரசு என்பது தனிநபர்களுக்காக தனி சமூகத்திற்காக உரிமையை பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, திராவிட மாடல் அரசு என்பது இதுவரையில் இருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்தின் ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம், அதனுடைய நிலையிலே இருக்கக்கூடிய உரிமைகள், நாம பெற்றிருக்கக்கூடிய அனைத்தையும் காப்பாற்ற வேண்டிய கடமை ஜனநாயகத்திற்கு காப்பாற்றுவதற்கான நிலைகளை வகுக்கக்கூடிய அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய உரிமை இருக்கிறது. எல்லாரும் இருக்காங்க, நம்ம நாட்டுல பல தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கும் பொழுது இது எதிர்பாராமல் இந்திய துணைக்கண்டத்திற்கே ஒரு இருண்ட காலமாக வந்த பாஜக, பாசிச பாஜக எல்லா நாடகத்தையும் நடிச்சு வட மாநிலத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி மதவெறியை இனவெறியை தூண்டிவிட்டு கலவரங்களை செய்து இன்னைக்கு பவர்ல உட்கார்ந்துருக்கு. அப்படி பவர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அடுத்த கட்டம், அடுத்து நாம் என்ன செய்வது, எப்படி திரும்ப திரும்ப பவர்ல வர்றது ஒண்ணு. இந்த பவர்ல மட்டும் வரக்கூடாது, இதை விட அதிக பவர் வேணும் அப்படின்றது ரெண்டு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுமையாக ஆதிக்கத்தை செலுத்துகின்ற இடத்திலே மத ரீதியான ஆட்சியிலே நாம் அமைக்கக்கூடிய அளவிற்கு நாம பலம் பெற வேண்டும் என்ற எண்ணங்களை எல்லாம் வச்சு ஒரு ஒரு நாளும் எடுக்கும் பொழுது எல்லாரும் வந்து கடமையாற்றினாலும் நம்முடைய தலைவர் மிக தெளிவாக ஒரு கடமை வீரனாக அவர்களை தடுத்து நிறுத்தி ஒழுங்கா இருக்கணும்னு எச்சரிக்கை செய்கிறார். மொழி பிரச்சனையிலே சொன்னார், தடித்தனமா பேசுற போது நிறுத்துன்னு ஒரு எச்சரிக்கை விட்டார். இந்த பிரச்சனையில என்ன பண்ணாரு, இவர்களுடைய பிளான் என்ன, தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள், சவுத் திராவிட மண், இந்த திராவிட மண்ணிலே இவர்களுக்கு இடமே சரியா இல்லை. ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும் வந்துட்டு இருந்துட்டு போவாங்க, மற்ற இடத்துல எல்லாம் இவர்களுக்கு போதுமானது இல்லை. ஆனா வட மாநிலத்துல இவர்களுக்கு வேண்டிய மாநிலங்கள்ல இவங்களுக்கு நிறைய எம்பி வராங்க. அதை பிளான் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சென்சஸ் கணக்குப்படி நாங்க செய்ய போறோம்னு சொல்லி சென்சஸை தப்பாக காட்டுவாங்க. அதெல்லாம் மறந்துடாதீங்க. அப்படியே மக்கள் தொகை கணக்கெடுத்தோம் நம்மளாம் அதை நம்பிட்டு இருக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பத்து பேர் இருக்கிற ஒரு இடத்துல உத்தரப்பிரதேசமா இருந்தா அது நூத்தி ஐம்பது பேருன்னு காட்டுவான். பத்து பேர் இருக்கிற இடத்துல தமிழ்நாடாக இருந்தா அது அஞ்சு பேருன்னு காட்டுவான். அவர்களுடைய அயோக்கியத்தனம் திருட்டுத்தனமும் அதுல இருக்கு. இதையெல்லாம் புரிந்தவர் தான் நம்முடைய தலைவர். இப்படி சென்சஸ் அடிப்படையிலன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு இவனுங்களுக்கு எப்படி நாடாளுமன்றத்துல போட்டானுங்க. அது போடுறதுக்கான ஐடியா எப்ப வந்தது? புதுசா கட்டும் போதே முடிவு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, இதெல்லாம் நாக்பூர் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, மோகன் பகவத்தினுடைய வேலை.
முடிவு பண்ணிட்டாங்க. ஆமா,
இந்த கூட்டத்துக்கு
நூறாண்டு கால திட்டம், நூறாண்டு கால திட்டம்.
இதான். ஆமா, இந்த ஒட்டு மொத்தமான இந்த பிளான், இந்த சதி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பொறுமையா வராங்க. பாத்தீங்களா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயத்துல அவங்க செஞ்சாங்க. அது என்ன தப்புன்னு தமிழ் இம்சை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட செஞ்சா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாரு போர் டுவெண்ட்டி மலை. இந்த மாதிரி ஆட்களை இங்க வச்சுட்டு அயோக்கியத்தனம் பண்றது பாருது நம்ம தலைவரை ஏமாற்ற முடியாது. அதிலும் அவர் தெளிவாக அனைத்து மா கூட்டங்களையும் ஒரு ஐந்தாம் தேதி போட்டார். ஐந்தாம் தேதி இந்த சம்பந்தமாக போட்ட உடனே, தொகுதி வரையறை சம்பந்தமா போட்ட உடனே ஐம்பத்தி ஆறு கட்சிகள் கலந்து, சின்ன கட்சியிலிருந்து பெரிய கட்சியிலிருந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து ஆச்சரியப்படுற மாதிரி கலந்துட்டாங்க.
ஆமா, அனைத்து
இன்னைக்கு அன்னைக்கு வராதவங்க யாருன்னு கேட்டா நான் எல்லாம் லெட்டர் பேட் தான்.
நாலு கட்சிகள் மட்டும் வரல.
அதுல பேர் தெரிஞ்ச லெட்டர் பேட் யாருன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிஜேபி ஒரு லெட்டர் பேட் தான்.
ஆமா,
இவர்கள் இந்த கூட்டம் வேற ஒண்ணுமே கிடையாது, இவனுங்களுக்கு வேற வேலையும் கிடையாது. திரும்பி கூட மக்கள் பார்க்க மாட்டாங்க. கையெழுத்து வாங்க போய் கழுதைங்க திருச்சி சிரிப்பா சிரிச்சு வந்ததுதான் நாட்டுக்கு தெரியும். கழுதைங்களை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க மக்கள் எல்லா இடத்துலையும். எதுக்கு இதை சொல்றோம்னா எல்லா லெட்டர் பேடும் வரல, அது பாட்டு கிடக்கட்டும். ஆனால் மற்றவர்கள் வந்தபோது இன்னும் நம்முடைய முதல்வர் அடுத்த கட்டமாக இருபத்தி ரெண்டாம் தேதி, ஏன்னா முதல் கூட்டத்துல ஒரு தீர்மானம் போட்டார். என்ன தீர்மானம் போட்டாரு?
கூட்டுக்குழு ஜாயிண்ட் கமிட்டி தொகுதி வரையறை சம்பந்தமாக ஜாயிண்ட் கமிட்டி கூட்டுக்குழு போட்டு மக்களை சந்தித்து விஷயத்தை எடுத்துக் கொள்வதும், இது குறித்து பல்வேறு கருத்துக்களையும் எடுத்து நாம கலந்து ஆலோசனை செய்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு நாம தெரிவிப்பதும், கடுமையான போராட்டங்களிலே இறங்குவதற்கான நிலையை வகுப்பதும் இதெல்லாம் தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில கூட்டுக்குழு சம்பந்தமான ஆலோசனை வாங்க எல்லாரும் கூட்டுக்குழு வாங்கன்னு சொல்லிட்டு ஏழு மாநில முதல்வர் எல்லாம் வந்து வெஸ்ட் பெங்கால் மம்தாவும் இருக்காங்க, பஞ்சாப் மாநிலமும் இருக்கு, பஞ்சாப் மாநிலம் இருக்கு, வெஸ்ட் பெங்கால் இருக்கு, ஒடிசாவும் ஒடிசா சிஎம்மும் இவங்க எல்லாருமே வந்து இப்ப அந்த கூட்டத்துக்கு அழைத்திருக்கிறார்.
ம். ம்.
கூட்டுக்குழு நடக்க போகுது. இப்ப modi கவர்மெண்ட்டுக்கு என்னமா
எப்போங்கண்ணா கூட்டுக்குழு? எப்போ கூட்ட கூட்டுக்குழு எப்போங்கண்ணா?
இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டுக்குழு கூட்ட சம்பந்தமாக நடவடிக்கை குழு அவங்க எல்லாம் வராங்க, அப்படியே ஆய்வு நடத்துறாங்க.
ஓ. ம். அப்போ ஏழு மாநிலங்கள் தான் பாதிக்கப்படுதுங்களா அந்த டீலிமிட்டேஷன்னால?
ஏழு மாநில முதல்வர்களை ஏழு மாநில அரசு சம்பந்தமாக இருக்கிறவங்களை கூப்பிடுறது வேற. எதிர்கட்சிகள் என்பது இந்தியா முழுக்க இருந்து பல்வேறு பேர் அதில் கலந்துக்க போறாங்க, அதையும் நம்ம கவனிக்கணும்.
ம்.
இப்ப இவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறது
அப்போ ஏழு மாநில முதல்வர்கள் மட்டும் பிஜேபி அல்லாதவங்கள கூப்பிடுறாங்களா?
அல்லாதவர்கள் இல்லை, இந்த கொள்கையை ஆதரித்து கருத்து சொன்னவர்களை கூப்பிடுறாங்க
ஓஹோ, சரி சரி.
தொகுதி வரையறை சம்பந்தமா. இதுல மற்ற அதிகாரிகள் மற்ற எதிர்கட்சி சார்ந்தவர்கள் நிறைய பேர் கலந்துக்க போறாங்க.
ஆ
அதுல நம்முடைய முதல்வர் வந்து எல்லாரையும் கலந்து முடிவெடுத்து கருத்தை சொல்லுவாரு, மக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போவதற்கான நிலையை வகுத்து சொல்வார்.
ஆ.
இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த நிலை. இத நீங்க தமிழ்நாடு முழுவதும் மட்டுமில்ல, இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் தமிழ்நாடு எடுத்து வைக்கின்ற இப்போ மொழி பிரச்சனையில கர்நாடகத்திலேருந்து வந்து நம்ம முதல்வர் கன்னடத்துல இருந்து கன்னடமோ ஆங்கிலமோ இங்க இப்போ தேவையில்லாத மொழி தேவையில்லைன்னு ஒரு குரூப் ஒரு பீப்புள்ஸ் சற்று அமைப்புகள் கிளம்பிடுச்சு.
ஆமா.
அதை போல ஒவ்வொரு மாநிலத்திலும் மும்மொழி திட்டம் என்பது அயோக்கியத்தனமான அநியாயத்தனமான திட்டம் என்பதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கும் செய்திகள் மற்றவைகளை பார்க்கும்போது அந்த காலத்துல இவங்க ஏமாத்திட்டாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் அப்படின்லாம் சொல்லி அந்த மக்களை ஏமாத்தி எல்லாம் பண்ணிட்டு உள்மொழியை மட்டும் சொல்லி நாசமாக்குனாங்க. இன்னொன்னு தெரியுங்களா, இடை நின்றல் ஒண்ணு. அதாவது புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏன் எதிர்க்கிறோம்? மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு போய் எவனாவது நுழைவுத் தேர்வு வைப்பானா? பொது தேர்வு. அந்த பொது தேர்வுக்கு கொஸ்டின் வந்து அவங்க எழுதி அனுப்புவாங்க நம்ம குழந்தைங்களுக்கு. மூணாவது அஞ்சாவது கொஸ்டின் பேப்பர் அவரு எழுதுவாங்களாம் எங்க யூனியன் கவர்மெண்ட்ல.
ஓஹோ. ஆ.
அவங்க நார்த்துல எழுதி திருத்துறத அங்க போய் திருத்துவாங்களாம் இந்த பிள்ளைங்களுடைய பேப்பரை. இந்த பாவிங்க
ஒட்டுமொத்தமா முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
என்னன்னா தொடர் படிப்பு இல்லாமல் இடைநின்றலை அதிகப்படுத்தணும். அதாவது வீட்டுல என்ன பண்ணுங்க, அட நீ வேணும் இனிமே போக வேணாம் போயேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு ஒரு சுவை ஒண்ணு கொடுக்குறான் பாருங்க, இனிப்பு. இனிப்பு முட்டாய் என்ன தெரியுமா? இடைநின்றலை பற்றி கவலைப்படாத, படிச்சுட்டு எதுக்கு போக போற, வேலை தானே பார்க்க போற, படிச்சுட்டு தொழில் தானே செய்ய போற.
வேலைதான்.
அத ஏன் இப்பயே நாங்க ஒரு லட்ச ரூபா கலந்துறோம் இடைநின்றல், நீங்க உங்க அப்பா தொழிலை செய்ய எப்படி அந்த ஒரு லட்ச ரூபாய் இனிப்பை காட்டி இந்த படிப்பை நிறுத்தி படிப்பை நிறுத்தி இனிப்பு அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வீட்டுல என்ன சொல்லுவாங்க, அப்புறம் போய் வேலையை பாரு, இப்பயே வேலையை பாரு, அந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்கிக்க அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசையை காட்டும்.
விஷம் விஷம் கலந்த விஷம் கலந்த மிட்டாய்.
அப்போ இடைநின்ற
இல்ல, இந்த வேலையை தான் வடநாட்டுல இருக்கிற பசங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா இல்ல இப்ப என்ன தெரியுங்களா, இப்போ ஒரு தெரிந்த ஒரு கணக்கு ஒண்ணு வந்திருக்கு.
வடநாட்டுல இருக்கிற இந்த வேலையை தான் செய்யறாங்க.
என்னன்னு கேட்டா, இடைநின்றல் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துல இடைநின்றலுடைய பர்சன்டேஜ் ஒரு அமைப்பு ரீதியாக கவர்மெண்ட்லயே எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கான். என்ன தெரியுமா, குஜராத்ல fifty eight point seven percent students இடைநின்றல், fifty eight point seven.
ம்.
மத்திய பிரதேசத்துல ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், எல்லாம் பிஜேபி கவர்மெண்ட். அதற்காக யூபி உத்தரப்பிரதேசம் ஆடுறாங்களா யோகி யூனிவர்சிட்டி ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு, இங்க fifty eight point five percent. இவங்க எல்லாம் என்னன்னா இந்த மூணு மாநிலத்தில் இடைநின்றல். ஆனால் தமிழகத்தில் தமிழகத்துல இடைநின்றலே இல்லாமல் படித்து வருபவர்கள் முழுமையாக படித்து நேரா வரவங்க எயிட்டி நைன் பர்சன்ட் தாண்டிட்டாங்க, நைன்டி பர்சன்ட். அப்ப வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இடைநின்றல் வருது.
ம்.
அதையும் வந்து குறைக்கணும்ட்டு தான் தளபதி இப்ப காலை உணவு திட்டத்துல இருந்து இன்னும் மாணவ மாணவியர்களுக்கு சலுகைகள் அறிவித்து பஸ்ஸுல பேருந்துல கலைஞர் காலத்திலே அவங்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்து அவங்களை எல்லாரும் படிக்க வைக்க ஊக்கப்படுத்துவது திராவிட மாடல் அரசு. இவனுங்க படிக்காதன்னு சொல்லி அவர்களை பிடித்து கீழே இழுப்பது இவர்களுடைய வேலை. அதனால அதுக்கான இதை தான் இப்ப நான் படிச்சு காமிச்சேன். இந்த பர்சன்டேஜ் மூலமா அங்க நின்னவன். ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தா இடைநின்றல் என்பதே வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டதான் இருக்கு, அதுவும் குறைஞ்சிரும்ட்டாங்க. அப்ப அந்த அளவிற்கு மிக சிறப்பான ஒரு ஆட்சியை நாம இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவர்களுடைய அடுத்த கட்ட பிளான் தான் இந்த மொழியில எப்படி குறைக்கானுங்க, கல்வியில எப்படி குறைக்கிறானுங்க, இப்ப தொகுதியில இதையெல்லாம் செய்யணும்னா என்ன செய்யணும், மீண்டும் அதிக பவர்ல வரணும். அதிக பவர்ல வரணும்னா இந்த எம்பிகளெல்லாம் அதிகப்படுத்திட்டு அப்படியே சைலண்டா இருப்பான், ரிசல்ட் வரும். தமிழ்நாட்டுல நாங்க ஒண்ணு சீட்டே குறைக்கலீங்க, முப்பத்தொன்பது தாங்க அப்படின்னு. இங்க முப்பத்தொன்பதுனா அங்க அறுநூறு.
அங்க ஏத்துவானா இங்க ஏத்த மாட்டானா, குறைக்க மாட்டானா? குறைக்க மாட்டான்னு சொன்னோன்னே நம்ம ஆளுங்க பாத்தீங்களா யாரு தமிழ்
நம்ம முப்பத்தி ஒன்பதும் திமுக வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்க வரத்தை வச்சு இவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க.
இல்ல அங்க அதிகப்படுத்துறதுமா எம்பிய, அது ஏமாத்து வேலை, பித்தலாட்ட வேலை.
ஆஹ்
அதைத்தான் இப்ப இந்த அண்ணாமலையும் இந்த தமிழ் இம்சையும் இந்த இவ ராஜாவா இருக்கார்ல அந்த நபரும் இன்னொருத்தர் யாரோ இந்த ஆர் எஸ் எஸ் ரவி, இந்த நாலஞ்சு பேர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அவர் தான் சொல்லிட்டாரு. அமித்ஷா அமித்ஷா பெரிய சொல்லிட்டார். அமித்ஷா சொன்னதை உலகத்துல கணக்கு எடுத்து பார்த்தா ஏராளமா இருக்கு. திரும்பி கேட்டா சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் போயிடுவாரு. ரிப்போர்ட்டர் கேட்டாங்களா அமித்ஷாவை, சார் ஒரு ஒரு பேங்க் பேலன்ஸ் அக்கௌண்ட்லயும் பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னீங்களே, ஏன் போடல? நீங்க தானே உள்துறை இருக்கீங்க, அதுக்கு சொல்லுங்களேன் இப்ப பதில்.
ஆமா
பிரைம் மினிஸ்டர் அடுத்து நீங்க தான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்க போறோம் அரசுல, அது என்ன சொன்னாரு?
சொன்னாரு.
இல்ல அமித் அமித்ஷா சிரிச்சுக்கிட்டே போறாப்புல. அந்த சிரிப்பு என்பது இவங்க மூஞ்சில காரி துப்புற மாதிரி. இந்த மூணு பேர் நாலு பேர் தமிழ் இம்சை எச்சி ராஜா இந்த கூ கூஜாக்கள் இருக்காங்களே இந்த நபர்களுக்கு ஏன்னா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, தேர்தல் நேரத்துல ஓட்டுக்காக பேசுறது, அதை போய் திரும்ப கேட்டு சாரி அதை விடு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போறாரு. மக்களை நாங்கள் இப்படித்தான் ஏமாற்றுவோம் என்பதற்கான அடையாள வாக்குறுதி தான் அந்த ஆதாரம் தான் அன்னைக்கு அமித்ஷா சொன்ன அந்த வார்த்தை. இன்னைக்கு இந்த அமித்ஷா சொல்றாரு நான் குறைக்க மாட்டேன். நாம என்ன கேட்கறோம்னா, ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கிற இடத்துல தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பி. நாளைக்கு அவங்க அறுநூறு எம்பி ஆனா அதே ரேஷியோவில தமிழ்நாட்டுல அதிகமாகும். முப்பத்தி ஒன்பது ஐநூத்தி நாற்பத்தி மூணு மாதிரி அறுநூறுனா இங்க இன்னும் எத்தனை ஏறும் பர்சன்டேஜ் பார்த்து ரேஷியோ விகிதம் மாறாமல் செய் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை இல்ல ஒத்திவை தேவையில்லை. ஏன் வாஜ்பாய் வந்து இருபது வருஷம் ஒத்தி வைக்கலையா இந்த சென்சஸ் இந்த தொகுதி வரையறைய வாஜ்பாய் ஒத்தி வச்சாங்க இல்ல, அதுக்கு முந்தைய நேரு காலத்துல ஒத்தி வச்சாங்கல்ல. இப்ப இது தேவையில்லை. இப்ப இருக்கிற
இல்ல ஒத்தி வச்சா அப்பயும் வந்து அங்க மக்கள் தொகை அதிகமா தானே இருப்பாங்க,
இல்லம்மா. அப்பன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்கிற பொழுது இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டம் இருக்கும்னா நீங்க நினைக்காதீங்க. ஒழுங்காக செய்யக்கூடியவர்கள் வருவார்கள் ஒண்ணு.
வருவாங்க.
ரெண்டாவது விகிதாச்சார அடிப்படையில் அதை செய்யணும்னு நம்ம சட்ட திருத்தமே கொண்டு வரணும்.
ம் ம்
நம்ம வந்து தெளிவாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அதை சொல்றோமே தவிர சும்மா சொல்லலை. அதனாலதான் நம்ம தலைவர் முப்பது ஆண்டு தள்ளி போடுவோம், இப்ப விகிதாச்சாரத்தை காட்டுனாரு. அதனால எல்லாமே மிக சரியான மக்கள் நலத்திட்ட நடவடிக்கைகள், இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கான திட்டம். ஒரு பிரைம் மினிஸ்டர் சரியில்லாத காரணத்தினால் ஒரு பிரைம் மினிஸ்டர் கூடிய தகுதியான நிலைப்பாடு உள்ளவராக நம்முடைய முதல்வர் தளபதி இருக்கார். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும் என்பதை சொல்லி, நிச்சயமாக ஒன்றிய அரசாங்கம் இந்த முயற்சியிலும் நம்மிடம் போரிட்டு தோற்று போவார்கள் என்பதை எழுதி.
ம்.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. நம்ம கூட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்து நன்றி, வணக்கம்.